ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நவம்பர் 26ஆம் தேதி இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த விடியலே மழையோடு தான் விடிஞ்சது. நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லா பக்கமும் பயங்கரமான மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த மழையில தான் பாட்டு வெளியிட்டு இருக்காங்க உதயநிதி Stalin உக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கமோ மழையிலும் அனலை பரப்பிட்டு இருக்காங்க பாமகவினர். குறிப்பா மருத்துவர் ராமதாஸ் கையில் எடுத்திருக்கிற ஒரு 3 முக்கியமான அஸ்திரங்கள் மிகப்பெரிய தலைவலியாக மு.க. Stalin உக்கு மாற இருக்கு அப்படிங்கிறாங்க. திமுக வெர்சஸ் பாமகன்னு ஒரு பெரும் யுத்தமே தொடங்கியிருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு? இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா, அதாவது இதை எல்லாவற்றையுமே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க எடப்பாடி மற்றும் அதிமுகவினர். அவங்களுக்கும் சில பல அரசியல் கணக்குகள் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, கூட்டணி தயவில்லாம திமுகவும் சரி அதிமுகவும் சரி யாருமே இனி ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பாலகிருஷ்ணன் அவரும் தெரிவிச்சிருக்காரு. காங்கிரஸும் இதையே தெரிவிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம திமுகவுக்கு உட்கட்சிக்குள்ளார இருந்தும் சில பல பஞ்சாயத்துகள் இருக்கு. ஆக மொத்தத்துல ஒரு 3 குடைச்சல்கள் மு.க. Stalin உக்கு மிகப்பெரிய சவாலாக மாற இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு திமுகவை சுற்றி? இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். அதானி விவகாரம், முதலமைச்சரின் பேச்சு நாகரீகமற்ற பேச்சா? Stalin வெர்சஸ் ராமதாஸ் முற்றும் மோதல். ஒரு சின்ன பிளாஷ்பேக்ல இருந்து தொடங்கலாங்க. எதிர்கட்சிகள்லாம் வேணும்னே அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொன்னப்ப, அப்ப இருந்த முதலமைச்சர் சொன்னப்ப, எதிர்கட்சிகள்லாம் அரசியல் பண்ணாம அவியலா செய்யும் அப்படின்னு பதில் சொன்னாருங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு திரும்பிடுவோம். அவருக்கு வேற வேலையே இல்லைங்க, ஏதாவது தினம் அறிக்கையை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்படி சொன்னது அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு.க. Stalin. என்னங்க அன்னைக்கு அப்படி பேசினார்னா அது வேறவாய் இது வேறவாயா அப்படின்னு விமர்சனங்கள்லாம் எல்லா பக்கம் இருந்தும் சமூக வலைதளங்கள்ல வந்த வண்ணம் இருக்குங்க. அன்றைக்கு ஒரு பேச்சு, இன்றைக்கு ஒரு பேச்சு, ஆட்சியில இல்லாதப்ப ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகாரத்துவத்துடன் கூடிய ஆணவ பேச்சு அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தபடி களமாட தொடங்கியிருக்காங்க பாமகவினர். எதனால இந்த அளவுக்கு போராட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய இடங்கள்ல பாமகவினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆர்ப்பாட்டம்லாம் இப்ப சேலம் எடுத்துக்கிட்டோம்னா சட்டமன்ற உறுப்பினரான திரு அருள் அவர் போராட்டத்தில் ஈடுபட்டாரு. இதை ஒட்டி கைதும் நடந்தது. என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதனால அப்படின்னா, திரு கௌதம் அதானியும் தமிழ்நாடு முதலமைச்சரும் ரகசியமாக சந்திச்சாங்க அப்படின்னு தகவல். இதை ஒட்டி தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க. Stalin விளக்கம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாருங்க. இந்த அறிக்கையை ஒட்டி தான் தற்போது நேற்றைக்கு நவம்பர் 5ஆம் தேதி முதலமைச்சர் திரு மு.க. Stalin செய்தியாளர்கள்லாம் திரு கௌதம் அதானியும் முதலமைச்சரும் ரகசியமா சந்திச்சிருக்காங்க, இதை ஒட்டி முதலமைச்சர் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு மருத்துவர் திரு ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு, என்னங்க அப்படின்னு கேள்வியை கேட்க முதலமைச்சர் அப்படி போனவர் திரும்பி வந்து அவருக்கு வேற வேலையே கிடையாதுங்க, தினம் ஏதாவது அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு இறுகிய முகத்தோடு பதில் சொல்லிட்டு அங்கிருந்து டக்குன்னு கிளம்பிட்டாரு மு.க. Stalin. இதுதான் பாமகவினரை கொதிப்படைய வைத்திருக்கு. உடனடியாக பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ், எங்க முதலமைச்சர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி ஒன்றும் தவறான கேள்வி கிடையாது, நீங்க சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்னு பதில் சொல்ல வேண்டியது முதலமைச்சருடைய ஒரு கடமை. அப்படி இருக்க அவருடைய பதில்ங்கிறது ஆணவத்தோடு இருக்கு. மேலும் இது மு.க. Stalin உடைய அதிகார அகம்பாவத்தை காட்டுகிறது. முதலமைச்சர் இந்த அளவுக்கு பதற்றமடைய தேவையில்ல, இப்படி அவர் தவறாக பேசியதற்கு மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும் மருத்துவர் ஐயா கிட்ட அப்படின்னு அன்புமணி காட்டமாகவே பேசியிருந்தாருங்க. இதற்கு தான் உடனடியாக பல்வேறு அமைச்சர்களும் பதிலடிகளை கொடுத்தாங்க. குறிப்பாக திரு சேகர் பாபு, ஒன்றும் சிஎம் ஒன்றும் தப்பா பேசலையே, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எதையும் அவர் உபயோகப்படுத்தலையே, சரியா தானே சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் பதில் சொன்னாரு. இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு எஸ்.எஸ். சிவசங்கர், முதலமைச்சர் எந்த இடத்திலும் தவறா பேச கிடையாது, அவருக்கு மக்கள் பணி நிறைய இருக்கு. உண்மையிலேயே இதற்கு முன்னாடியே வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ராமதாஸ் தான் தரக்குறைவாக நிறைய முறை பலரை வந்து பேசியிருக்காரு. ஸோ முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நிறைய மக்கள் பணி இருக்கு, அதுலதான் அவர் கவனம் செலுத்துறாரு அப்படின்னு திமுக அமைச்சர்கள்லாம் வந்து முதலமைச்சருக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலைகளையும் செய்த வண்ணம் இருக்காங்க. அதே நேரத்தில் பாமகவினர் போராட்டங்களையும் தீவிரமாக இந்த 2 தினங்களாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பரபரப்புக்கு பின்னாடி சில பின்னணி அரசியலும் இருக்குங்க. பொன்முடியின் விளையாட்டு பேச்சு, ராமதாஸின் அடுத்தடுத்த அஸ்திரங்கள், வலை வீசும் எடப்பாடி, 3 தலைவலியில் Stalin. சமூக நீதி போராளிகள் நினைவு மண்டப திறப்பு விழாவில் முதலமைச்சரோடு பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவரும் பங்கேற்க போறாரு அப்படின்னு ஒரு புது செய்தி ரெக்க கட்டி பறக்க தொடங்கினதுங்க. எப்படின்னா, விழுப்புரம் திமுக நிர்வாகிகள் கூட்டம் முடிஞ்ச உடனே கட்சி அலுவலகத்துல அங்க இருக்கக்கூடியவர்களோட விளையாட்டாக பேசிய பேச்சு தான், அதாவது அமைச்சர், சீனியர் அமைச்சர் திரு பொன்முடி பேசினதான் வில்லங்கமா மாறி இருக்கு. நீங்க விருப்பப்பட்டா ராமதாஸையும் அழைச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பொன்முடி பேசியிருக்காருங்க. இதுதான் இன்னொரு பக்கம் விழாவுக்கு ராமதாஸ அரசு அழைக்க இருப்பதாக செய்தியாகவும் வெளியில பறக்க ஆரம்பிச்சது. ஆனா அப்படி ஒரு திட்டமே திமுக தலைமைக்கு இல்லைங்க. இந்த விவகாரம் வைரலான உடனே சிஎம் ஆபீஸ்ல இருந்து பொன்முடிக்கும் போன் கால்ஸ் பறந்துருக்குங்க. ஏங்க நீங்களே இப்படி பேசலாமா, கவனிச்சு பேச வேணாமா, நம்ம கூட்டணியில திரு திருமாவளவன் அவரை வச்சுக்கிட்டு ராமதாஸ் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கலாமா, இப்படி பேசலாமா அப்படின்னு கடிஞ்சிருக்காங்க. ஏன்னா கூட்டணிக்குள்ளார இது கூடுதல் குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கோபம் வெளிப்பட்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, கருத்தரங்க ஒன்றில் பங்கேற்பதற்காக துபாய்க்கு பறந்திருந்த மருத்துவர் ராமதாஸ் அங்கிருந்தபடியே மணிமண்டப திறப்பு விழாவில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அங்கிருந்தபடியே ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க.
ஏற்கனவே உட்கட்சிக்குள்ளார இருந்து பொன்முடி ஏற்படுத்திய குழப்பம் இருக்க, இன்னொரு பக்கம் ராமதாஸ் அவர் இப்படி ஒரு கடிதம் எழுத டென்ஷனுடைய உச்சத்துக்கே போயிட்டாரு மு.க. Stalin. இந்த நிலையில தான் செய்தியாளர்களும் இப்படியான கேள்வியை கேட்க என்ன பேசுறதுனே தெரியாம அவருக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு அவரா மனசுல இருந்து அவர் பேசிட்டாரு. அதுதான் இன்னொரு பக்கம் மிகப்பெரிய விரிசலாகவும் ஒரு பெரிய யுத்தத்துக்கான துவக்கமாகவும் மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அதே நேரத்துல பாமகவினர் இதை லேசுல விடுறதா இல்லை, இன்னொரு பக்கம் பாஜகவும் திரு அண்ணாமலை தமிழ்நாடு தலைவர் அவருமே கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு திமுகவுக்கு எதிராக. அதே நேரத்தில் பாமகவுடைய தலைமையை பொறுத்த வரைக்கும் ஆளும் திமுகவுக்கு எதிரான தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அரசியலை தீவிரப்படுத்த வேண்டும். குறிப்பாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை இன்னும் அறிவிக்காம இருக்கிறது, அந்த விஷயங்களை ஒரு பக்கம் கையில் எடுப்பது, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அதை குறித்து கவனம் எடுக்காத திமுக அரசாங்கம், இதற்கு எதிராகவோ அடுத்த 15 மாதங்களில் மிக தீவிரமான போராட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு அந்த வேலைகளையும் தீவிரப்படுத்த தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த மாதம் தமிழர் உழவர் பேரியக்கம் நடத்தக்கூடிய மாநாடு திருவண்ணாமலையில நடக்க இருக்குங்க. இதுல சிறப்பு விருந்தினராக மருத்துவர் ராமதாஸ் அவரும் பங்கேற்க இருக்காருங்க. ஒன்னு. ரெண்டாவது பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம், மூன்றாவது செய்யாறு சிப்காட் அந்த பிரச்சனை. இப்படி விவசாயிகள் பாதிப்படைகின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கையில் எடுத்து விவசாய பெருங்குடிகளுக்கான ஆதரவான போராட்டங்களை தீவிரப்படுத்துவது, இதன் மூலமாக திமுக அட்டாக் அரசியலையும் தீவிரப்படுத்தவும் திட்டமிட்டிருக்காரு மருத்துவர் ராமதாஸ். சில இடங்கள்ல நேரடியாகவும் களத்துக்கு போலாமா அப்படின்னு சில திட்டமிடல்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. வயதான காலத்தில் களத்துக்கு மருத்துவரே வரும் பொழுது அது இன்னும் கூடுதல் வீரியத்தை கொடுக்கும், அது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு திமுக அரசுக்கு அழுத்தங்களை கொடுக்கும் அப்படின்னு சில ஆலோசனைகளும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் விவசாயிகள் பிரச்சனையை மையமிட்டு பாமகவை அதிமுகவோடு கூட்டணியில அணி சேர்க்கக்கூடிய அந்த வேலைகளும் இப்ப மீண்டும் உயிர் பெற்றிருக்கு. முன்னாள் அமைச்சர்களான திரு KP Munusamy, திரு CV Shanmugam போன்றவர்கள் இன்னமும் தைலாபுரத்தோடு தொடர்புல தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆளும் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் மூலமாக பிரதானமான எதிர்க்கட்சிகள், வலிமையான எதிர்க்கட்சிகள் களத்துல ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்கு. அது 2026க்கும் அச்சாரமாக மாறும். ஸோ பாமகவோடு நெருக்கமான தொடர்புலயே இருங்க அப்படின்னும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கிட்ட இருந்து வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய சில ரத்தத்தின் ரத்தங்களுக்கு நிர்வாகிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் போயிருக்குங்க. ஸோ கூட்டணிக்கான வலை விரிக்க தொடங்கியிருக்காரு எடப்பாடி. கூட்டணி கட்சிகள் இல்லாமல் வெற்றியே இல்லை, மார்க்சிஸ்ட் போட்ட அடுத்த வெடி, கூட்டணி குடைச்சலில் மு.க. Stalin. ஒரு பக்கம் எதிரில் நின்று பாமக தீவிரமாக கம்பு சுற்றி கொண்டிருக்குன்னா, இன்னொரு பக்கமோ கூட்டணி கட்சிகள் மூலமாகவே புது புது குடைச்சல்கள் நீடித்த வண்ணம் இருக்கு திமுகவுக்கு. தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவிச்சிருக்காருங்க. அடுத்து கூட்டணி அமைக்காம திமுக அதிமுக தேர்தலில் வெற்றி பெற முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ்நாடு செயலாளரான தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள். ஏற்கனவே நாங்க 2026 திமுக கூட்டணியில உறுதியாக இருக்கோம் அப்படின்னு விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க தெரிவிச்சிருக்காங்க, சிபிஎம். அது மட்டும் இல்லாம கூட்டணி ஆட்சிங்கிறது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ரீதியிலையும் அவங்க பேசியிருக்காங்க. ஆட்சியில் பங்கு அப்படின்னா கேட்கலங்கிற மாதிரி தான் ஏற்கனவே பேசியிருக்காங்க. ஆனாலும் கூட கூட்டணி இல்லாம வெற்றியே பெற முடியாது அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருப்பது தான் திமுகவை ரொம்பவே உஷ்ணப்படுத்தியிருக்குங்க. இதுல சிபிஎம் ஆகட்டும் இல்லை ஏனைய கூட்டணி கட்சிகளும் அவங்க ஆட்சியில பங்குங்கிறத பெருசா அவங்க முன்வைக்கல. அதே நேரத்துல கூட்டணி கட்சிகள் இல்லாம வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்வதன் மூலமாக கூட்டணிக்கான சீட்டுகளை தேர்தல் நேரத்துல அதிகமாக அவங்க கேட்கலாம். ஒரு டிமாண்ட் பாலிடிக்ஸ் இருக்கு. அதிக அளவிலான தொகுதிகளை பெறுவதற்கான முயற்சியாகவும் பார்க்கலாம். நாங்கெல்லாம் இல்லாம உங்களால வெற்றி பெற முடியாது, ஸோ நிறைய தொகுதிகளை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இது இன்னொரு பக்கம் கூட்டணியை தலைமை தாங்குகின்ற கட்சிக்கு தலைவலியாக மாறலாம். எப்படின்னா அதிக தொகுதிகளை பெறும் பொழுது அதிக வெற்றிகளை பெற்றாங்கன்னா அது ஆட்சியில பங்கு கேட்கக்கூடிய இடம் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திடும். இதை தான் திமுகவும் ரொம்பவே யோசிக்குது. அதை ஒட்டித்தான் சீனியர் அமைச்சரான திரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர் மூலமாக ஆட்சியில் எப்பொழுதும் பங்கு இல்லை அப்படின்னு எதிர்வினையாற்றியிருக்கு திமுகவுடைய தலைமைங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் சிலரோ இப்படியே பேச விட்டுட்டு இருந்தா சரியா வராதுங்க, அப்புறம் விசிகா போலவே தோழர்களும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, பேச ஆரம்பிச்சிருவாங்க, தொடக்கத்திலேயே நாம அடக்கி வைக்கணும் அப்படின்லாம் பேச தொடங்கியிருக்காங்க. ஆனா அறிவாலய தலைமையோ இல்ல எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் வந்து நம்ம ஒரு விஷயத்தை அணுகிட முடியாது. நமக்கு சரியான நேரம் வரும்போது அதற்கான பதிலடிகளை கொடுப்போம். உட்கட்சியை வலுப்படுத்தக்கூடிய வேலைகளை பாருங்க. நிறைய இடங்கள்ல சரியா வேலை பார்க்கல அப்படின்லாம் தகவல்கள் வருது, கொஞ்சம் சுணக்கமா இருக்காங்கன்னு. அப்படிலாம் இல்லாம வேகம் காட்டுங்க, டார்கெட் 200 என்பதை நோக்கி விரைவாக பயணம் மேற்கொள்ளுங்க. இது துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் முன்னெடுக்கின்ற ஒரு தேர்தலாகவும் இருக்கு. அதனால கூடுதல் வேகத்தை இதுல காட்டுங்க அப்படின்னும் எக்கச்சக்கமான வழிகாட்டுதல்களும் ஆலோசனைகளும் தலைமையிலிருந்து பறந்திருக்குங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. நம்முடைய இந்தியா சுதந்திரம் பெற்று இன்றைக்கும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எத்தனையோ எத்தனையோ உரிமைகளுக்கு அன்றைக்கே அடித்தளம் போட்டது, விதை போட்டது மாபெரும் தலைவரான நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்ங்க. சட்டத்தின் மூலமாக நிறைய விஷயங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு. அதுதான் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எத்தனையோ நலன்களுக்கான காரணமா அமைஞ்சிருக்கு. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகி 75வது ஆண்டுல நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், பன்முகத்தன்மை, இதுதான் நம்முடைய அடையாளம். அந்த அடையாளத்தை காக்க நம்ம எல்லோரும் ஒருங்கிணைந்து முன்னோக்கி பயணிக்க வேண்டும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.